ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் ரவையை வச்சு கிச்சடி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் ரவை, வறுக்காத ரவை வறுத்துக்கிறோம். ரவை பொன்னிறமாக வறுப்பட்டு எடுத்து ரவையை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். கடலை எண்ணெய் இரநூறு மில்லி ஊற்றிக்கிறோம். கிச்சடிக்கெலாம் எண்ணெய் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனு கடுகலப்பு, மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை, கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்து, பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் மாட்டம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பொடியாக. தக்காளி பெரிய தக்காளி ஒரு தக்காளி நசுக்கி வச்சு இஞ்சியை போட்டுக்கிறோம். பூண்டு போடக்கூடாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது. இஞ்சி மட்டும் நசுக்கி போட்டுக்கிறோம். குடமிளகா பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். குடமிளகா, பீன்ஸு, கேரட்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த காயெல்லாம் அப்போ தான் உப்பு ஏறி நல்லாயிருக்கும், வதங்கும் சட்டுன்னு. ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன்.
ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பட்டாணி ஊற வச்சு வேக வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கிறோம். பட்டாணி வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு கப்பு, மூணு கப்பு, ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி. தண்ணி கொதிக்குது, ரவையை போட்டுக்கிறோம். முந்திரி பயிரை வறுத்து இப்போ போட்டுக்கிறோம். கிச்சடியில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். நெய் காஞ்சிடுது, முந்திரி பயிர் போட்டுக்கிறோம். முந்திரி பயிரை வறுத்து கொட்டிக்கிறோம். மல்லித்தழையை போட்டுக்கிறோம். கிச்சடி ரெடி ஆகிடுது, சாப்பிட வேண்டியதுதான்.
உங்கள் வீட்டில் இதுமாரி செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.